Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய பேருந்து பயணத்தை பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த வள்ளலார் நகர்லேருந்து கிளாம்பாக்கம் எப்படி போகிறதுன்றதை பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் இந்த Vallalar Nagar தான் கிளம்புறேங்க. இங்கேருந்து பி எயிட்டீன் சிக்ஸ் தான். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு Vallalar Nagar பஸ்ஸும் இருக்குது. பட் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேராக தான் வரும். இப்போ வாங்க இந்த வள்ளலார் நகர்லேருந்து டுவர்ட்ஸ் எப்படி நம்ம கிளாம்பாக்கம் ரீச் பண்ணலான்றதை பார்க்கலாம். இங்கேருந்து மாதவரம் போய்ட்டும் நீங்கள் போகலாம். ஆனால் அதை விட ஈஸியான ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா Fare சேவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பி எயிட்டீன் சிக்ஸ் தான். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இந்த பஸ் ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், நான் பஸ் ஏறிட்டேன். Ticket Fare பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் ருபீஸுங்க. இந்த மின்ட்லேருந்து நீங்கள் மாதவரம் போய் அங்கேருந்து திரும்ப கிளாம்பாக்கம் வர்றதுக்கு Timing ஐ சேவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த பி எயிட்டீன் எக்ஸ் பஸ்ஸு தாங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பஸ்ஸு. இப்போ இந்த ஜேர்னி Timing பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபார்ட்டிங்க. இந்த Vallalar Nagar பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க பாரதி சாலை பஸ் ஸ்டாப். பாரதி சாலை முடிஞ்ச உடனே பஸ் இப்போ லெஃப்ட் தாங்க கட் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு ராயபுரம் ரயில்வே ட்ராக் பிரிட்ஜு வரும். அதுலேருந்து ரைட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு பஸ்ஸு போகிற வழி தான் பீச் ஸ்டேஷனுக்கு உண்டான வழிங்க. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் இந்த கண்டெய்னர் ஹார்பர். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க பீச் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப். அர்ஜென்ட்டாக போகணுன்னு நினைக்கிறவங்க இங்கேருந்து தாம்பரத்துக்கு ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு ஒன் டு ஒன் பஸ்ஸும் அவைலபிளாக தான் இருக்குது. கிளாம்பாக்கம் போகிறதுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த பி எயிட்டீன் எக்ஸ் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொருக்குப்பேட்டை டு கிளாம்பாக்கம் பஸ்ஸுங்க. நீங்கள் மின்ட்டுலேருந்து மாதவரம் போய் திரும்ப அங்கேருந்து நீங்கள் கிளாம்பாக்கம் போகிறதுக்கு உண்டான மப்சல் பஸ் Ticket Fare பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸுங்க. பட் இந்த பஸ்ஸில் நீங்கள் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு டைம் சேவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Broadway bus stand bus stop. Broadway bus ஸ்டாண்டுக்கு அடுத்ததாக பஸ்ஸு ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த சிக்னலில் ரைட் டர்ன் பண்ணுங்க. இந்த பஸ்ஸு உங்களுக்கு ப்ராட்வே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளெல்லாம் போகாதுங்க. உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடியே தான் நிறுத்துவாங்க. அங்கேருந்து நீங்கள் வாக் பண்ணி தான் போகணும்.
இப்போ பஸ் நிற்கிறதாங்க Rajiv Gandhi government general hospital. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ஷன் போர்ஷனாக கொடுத்துருப்பாங்க. அதில் ஒவ்வொரு போர்ஷன் முன்னாடியுமே எந்த பஸ்ஸு எங்கே நிற்குன்ற ஒரு போர்டும் இருக்கும். நீங்கள் அதை பார்த்தே இந்த பஸ்ஸெல்லாம் நீங்கள் கேட்ச் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா பல்லவன் சாலை பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். இது ஓமந்தூரார் பஸ் ஸ்டாப்னு சொல்லலாம், சிம்சன் பஸ் ஸ்டாப்னு சொல்லலாங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட், அதாவது ரேடியோ மார்க்கெட், சென்னையோட ஒரு முக்கியமான வணிக ஸ்தலம்னே சொல்லாங்க. அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் சாந்தி தியேட்டர் பஸ் ஸ்டாப். அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் எல்ஐசி பஸ் ஸ்டாப். இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது எல்ஐசி மெட்ரோ ஸ்டேஷனுங்க. எல்ஐசி பஸ் ஸ்டாப் முடிஞ்சதுக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிற்கிறது தாங்க டிவிஎஸ் பஸ் ஸ்டாப். இப்போ அடுத்ததா நீங்க பார்க்குற இந்த சந்தில் உள்ள போனீங்கன்னா வர்றதாங்க சத்யம் தியேட்டர். அடுத்ததா பஸ்ஸு இப்போ நிற்க போகிறது தாங்க Anand theatre bus stop. Anand தியேட்டர்லேருந்தும் bus இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது சர்ச் பார்க் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் ஜெமினி பிரிட்ஜ் ஏறுது. அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தான் டிஎம்எஸ் பஸ் ஸ்டாப். அடுத்ததா இப்போ நீங்க பார்க்குற ஹயத் ஹோட்டல், கலைஞர் தொலைக்காட்சி, இது எல்லாமே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வானவில் பஸ் ஸ்டாப். இப்போ அடுத்ததா வர்ற பஸ் ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐஇடி பஸ் ஸ்டாப்புங்க.
எஸ்ஐஇடிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதா நந்தனம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதா நந்தனம் சிக்னல். இதில் நீங்கள் ரைட் கட் பண்ணி போனாலும் உங்களால் டி நகர் போக முடியும். லெஃப்ட் அதே மாதிரி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதா மயிலாப்பூர் அண்ட் மந்தவெளி எல்லாமே. இப்போ அடுத்ததாக வர்ற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க Saidapet Thadandar Nagar bus stop. Saidapet bridge தாண்டின உடனே இப்போ பஸ் நிற்கிறது தான் சின்னமலை பஸ் ஸ்டாப். இதை சைதாப்பேட் கோர்ட் பஸ் ஸ்டாப்னு சொல்லாங்க. சைதாப்பேட்டை கோர்ட்டு தாண்ட உடனே இந்த ரோடு ரெண்டா பிரியும். லெஃப்ட்ல போனீங்கன்னா வர்றது தான் அண்ணா யூனிவர்சிட்டி. அண்ட் இப்போ பஸ் ரைட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு கிண்டி வழியா திரும்புதுங்க. இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா சிக்னல் தாண்டின உடனே வர்ற பஸ் ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிக் பஸ் ஸ்டாப். நீங்க செல்லம்மாள் காலேஜ் எல்லாம் போனோம்னா இந்த பஸ் ஸ்டாப்ல தாங்க இறங்கணும். பஸ் ஸ்டாப் தாண்டி நீங்க லெஃப்ட் கட் பண்ணி வரும்போது இந்த கிண்டி பிரிட்ஜு மேல ரோடு ரெண்டா பிரியுங்க. இதுல லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல தான் இப்போ பஸ் போயிட்டு இருக்கு. இந்த கிண்டி பஸ் ஸ்டாப் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல தாங்க இருக்கு. எந்த பஸ்ஸா இருந்தாலும் மாநகர பேருந்து எல்லாமே லெஃப்ட்ல தான் வரும். இப்போ அடுத்ததா நீங்க பார்க்க இருக்கிறது தான் கிண்டி பேருந்து நிலையம். இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான பேருந்து நிலையம்னே சொல்லாங்க. இங்கேருந்து நிறைய இடத்துக்கு நீங்க பஸ் வசதி உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்கு. இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் சபர்பன் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். அந்த ரோடு ரைட் கட் பண்ணி வரும்பொழுது இந்த ஜங்ஷன் வரும். இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றது தான் வேளச்சேரி. இப்போ பஸ்ஸு ரைட் ஹேண்ட் சைடு போகுதுங்க. கிண்டி பிரிட்ஜ் முடிஞ்ச உடனே இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கிண்டி மார்க்கெட் பஸ் ஸ்டாப். இங்கே மெட்டல் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த பஸ் ஸ்டாப்பை சுற்றி உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. இப்போ அடுத்ததாக வர்றது Alandur metro railway station bus stop, Asarkhana bus ஸ்டாப்னு சொல்லுவாங்க. அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தான் சிமெண்ட் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் உள்ள நீங்கள் போனீங்கன்னா வர்றது தான் பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன். அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறதாங்க மீனம்பாக்கம் பஸ் ஸ்டாப். மீனம்பாக்கத்துக்கு அடுத்ததா இந்த கரும்பு ஜூஸ் இருக்கிறதாங்க ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பல்லாவரம் பஸ் ஸ்டாப். பல்லாவரத்துலேருந்தும் பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜில் மேலே ஏறி நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றது தான் பள்ளிக்கரணை துரைப்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் குரோம்பேட்டையில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ். அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிறது தான் குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். நெக்ஸ்ட்டு இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு மேலே ஏறி இறங்குனீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர்றது தான் சிட்லப்பாக்கம் அஸ்தினாபுரம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க Chromepet government hospital bus stop. இப்போ அதுக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறது தாங்க மெப்ஸ் பஸ் ஸ்டாப், அதாவது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாண்டோட பஸ் ஸ்டாப்புங்க. தாம்பரம் செனட்டோரியத்துலேருந்து பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது தான் இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கே போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜுங்க. சென்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கவுண்டரும் இருக்குது. நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு ஈஸியாகவே நீங்கள் பீச் ட்ரெயினோ இல்லை செங்கல்பட்டு ட்ரெயினோ அரக்கோணம் ட்ரெயினோ பிடிக்கலாங்க. இப்போது அடுத்ததாக பஸ் உள்ள என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா தாம்பரம் பஸ் ஸ்டாப்புங்க. தாம்பரத்துக்கு அடுத்து முதல்ல நிற்கிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா இரும்புலியூர் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ட்ரிச்சி ஹைவேஸ் ரோட்டில் தாங்க போயிட்டுருக்கு. இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருங்களத்தூர் பிரிட்ஜு மேலே ஏறுதுங்க. ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஜாயின் பண்ணுறது தான் மதுரவாயல் பைபாஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பீர்க்கங்கரணை பஸ் ஸ்டாப்பில் பஸ் நிற்காதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாண்டான பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்டு தாங்க வரப்போகுது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்ட். இப்போ அடுத்ததா நீங்க பார்க்க இருக்கிறது வண்டலூர் ஜூக்குண்டான பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ஸ்டேஷன் ஆப்போசிட்ல இருக்கிற பஸ் ஸ்டாப்ல இது நிக்கலீங்க, ஏன்னா இது பகல் டைம்ன்றதுனால மக்கள் இறங்க வேண்டியதில்லை. அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறதா பாத்தீங்கன்னா வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், Vallalar Nagarல ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் நான் வந்து ரீச் பண்ணிட்டேங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்த வழியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, Broadway, Central, L I C, Saidapet, Tambaram, Vandalur வழியாக இப்போ இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிட்டோம். Travel வீடியோ Timing பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெல் ஃபார்ட்டிக்கு Vallalar Nagarல ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே வந்து சேரும்போது டூ ஃபார்ட்டிங்க. டூ ஹவர்ஸில் இந்த ஜேர்னி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து பார்க்கணும்னா மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், ஒவ்வொரு வீடியோவோட எண்ட்லேயும் ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுக்கறது வழக்கம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாட்ஃபார்ம்லேருந்து பதினாலு பிளாட்ஃபார்ம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஏரியாக்களோட லிஸ்ட்டு இந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன். பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இறங்கும் போதே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கும். அதை பார்த்துட்டே நீங்கள் எந்த பிளாட்ஃபார்ம் போகணுன்றதை பார்த்து போகலாம்.
Pebbles Tamil.